Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி இந்தியாவோட ஏர்லைன் மார்க்கெட்டில் ராஜானா IndiGo தான். IndiGo தான் லோ காஸ்ட் கேரியர் அப்படின்ற கான்செப்டை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி தேதியில் இந்தியாவில் ப்ராஃபிட்டில் ஓடுற ஒரே ஏர்லைன்னா IndiGo தான். ஸோ இவங்களுடைய வெற்றியின் ரகசியம் என்ன, ராஜதந்திரம் என்ன, இதெல்லாத்தையும் பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Snows Tamil podcast. First இந்த லோ காஸ்ட் கேரியர்ன்றது என்னன்னு பார்ப்போம். அப்போ அந்த லோ காஸ்ட் கேரியர்ன்றது நார்மலாக நம்ம டிக்கெட் புக் பண்ணும்போது அந்த டிக்கெட் ப்ரைஸ்லேயே சீட்டுக்கு உண்டான செலவு, லக்கேஜுக்கு உண்டான செலவு, அப்புறம் சாப்பாடுக்கு உண்டான செலவு, இது எல்லாமே அடங்கியிருக்கும் ஒரு ரெகுலர் ஃப்ளைட் டிக்கெட் ப்ரைஸில். பட் அதே இது லோ காஸ்ட் கெரியர் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணும்போது நம்ம தனித்தனியாக புக் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மதுரையிலேருந்து சென்னைக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறோன்னா அந்த டிக்கெட் ப்ரைஸ் ரெண்டாயிரரூபா அப்படின்னா, இது போக நம்ம சாப்பாட்டுக்கு ஒரு முந்நூறுரூவா ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் லக்கேஜுக்கு ஒரு ஐநூறுரூவா ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் சீட் செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு நானூறுரூவா ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி தனித்தனியாக ஸ்பெண்ட் பண்ணுறது லோ காஸ்ட் கேரியர். அதே இது அந்த டிக்கெட் ப்ரைஸில் எல்லாமே அடங்கி இருந்துச்சுன்னா அது full service carrier. So IndiGo அவங்க இந்தியாவில் இருக்கிற மிடில் கிளாஸ் மக்களை டார்கெட் பண்ணாங்க. மிடில் கிளாஸ் மக்களுக்கோ சீப்பாக ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு உறுதுணையாக இருந்தது இந்த IndiGo. அப்போது சில பேர் சாப்பாடு இல்லாமல் லக்கேஜ் இல்லாமல் ட்ராவல் பண்ணும்போது அவங்களுக்கு பணமும் சேவ் ஆகுது. இதுதான் இண்டிகோவோட முதல் ரகசியம். இப்போ இவங்க இந்தியாவில் மார்க்கெட்டுக்குள்ளே வரும்போது வான்வெளியாக நல்லா ஒரு ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்தது ஏர் இண்டியா, அதுக்கப்புறம் ஜெட் ஏர்வேஸ்லாம். ஸோ அப்போது இவங்க ஃப்ளைட் டிக்கெட் ப்ரைஸஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியாக வச்சாங்க. அதாவது லோ காஸ்ட் கான்செப்டை கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த ஆயிரரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கெலாம் ஃப்ளைட் டிக்கெட் ப்ரைஸும் கிடச்சிது. ஸோ இப்படி ஃப்ளைட் டிக்கெட் ப்ரைஸ் இருக்கும் போது மார்க்கெட்டுக்குள்ளே அப்படியே கொஞ்சமாக உள்ளே நுழையிறாங்க. ஆரம்ப கட்டத்தில் ஏர் இண்டியா, ஜெட் ஏர்வேஸ்க்கெலாம் இதுக்கு பதிலே இல்லை. பட் ஸ்லோவாக இவங்க அப்படியே மார்க்கெட்டை பிடிக்க ஆரம்பித்தாங்க. IndiGo இன்றைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிறாங்க அப்படின்னா ஒரு சாதாரணமான விஷயந்தான். அவங்களுடைய ஆரம்ப பத்து வருஷத்தில் ஒரே ஒரு ஃப்ளைட் மாடல் தான் யூஸ் பண்ணாங்க. அதுதான் Airbus A three twenty series use பண்ணாங்க. இது வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு சாதாரணமான விஷயமா தெரியும். ஆனால் கணக்கு வழக்குன்னு வரும்போது ரொம்ப பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. ஒவ்வொரு மாடலுக்கும் ஒரு ஃப்ளைட் கம்பெனி தனியாக மெயின்டெனன்ஸ் யார்டு, அப்புறம் பார்ட்ஸுன்னு செலவு பண்ணணும். இப்போ IndiGo இப்படி ஒரே ஒரு மாடல் வச்சுருக்கும் போது அவங்களுக்கு உண்டான அந்த மெயின்டெனன்ஸ் யார்டுக்கு உண்டான செலவு, பார்ட்ஸ்க்கு உண்டான செலவு கம்மியாக இருந்துச்சு. இப்போ அதே இது ஏர் இண்டியாலாம் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க. என்னெல்லாம் அப்படின்னா A three twenty model, seven four seven, A three three zero, A three hundred, Boeing triple seven, இந்த மாதிரி இவ்வளோ மாடல்ஸ் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும் போது ஒவ்வொரு மாடலுக்கும் தனியாக மெயின்டெனன்ஸ் யார்டு, தனியாக டெக்னீஷியன்ஸ், தனியாக பார்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண வேண்டியிருந்தது. அதே இது இண்டிகோக்கோ இப்படி ஒரே ஒரு மாடல் யூஸ் பண்ணனால அவங்களுடைய மந்த்லி செலவு கம்மியாக இருந்துச்சு. அடுத்தது IndiGo எப்படி ஆப்ரேட் பண்ணாங்கன்னா, ஒரு ரூட்டில் நிறைய சர்வீசஸ் ரன் பண்ணாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஏர் இண்டியா எடுத்துக்கிட்டோன்னா மதுரையிலேருந்து ஒரே ஒரு ஃப்ளைட் தான் ரன் பண்ணாங்க பல வருஷமாக. அப்போ அதுக்குன்னு தனியாக ஸ்டாஃப்ஸ் போட்டாங்க, சேலரி கொடுத்தாங்க. அதே இது IndiGo என்ன பண்ணாங்க, ஒரு ரூட்டுன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா நாலஞ்சு சர்வீசஸ் ரன் பண்ணாங்க. அப்போது ஸ்டாஃப்ஸை மேக்ஸிமமாக யூட்டிலைஸ் பண்ணாங்க. இதனால் இண்டிகோவுக்கு வருமானமும் ஜாஸ்தியாக வந்துச்சு. ஏர் இண்டியா, ஜெட் ஏர்வேஸ்லாம் அவங்களுடைய சர்வீசஸை ப்ரொமோட் பண்ணாங்க. அதே இது இண்டிகோவோ அவங்களுடைய ஆன் டைம் பெர்ஃபார்மன்ஸை ப்ரொமோட் பண்ணாங்க. இதே இது இப்போ ஏர் இண்டியா, ஜெட் ஏர்வேஸ் அவங்களுடைய ஆன் டைம் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. அதுலேயும் ஏர் இண்டியா மினிமம் முப்பது நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் டிலேஸ் ரொம்ப ஒரு நார்மலான விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. அதே இது IndiGo அவங்களுடைய ஆன் டைம் பெர்ஃபார்மன்ஸ்க்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நிறைய நேரங்களில் ஃப்ளைட்டோட அரைவல் டைமுக்கு முன்னாடியே போயிடுவாங்க. இதனால் மக்களோட நம்பிக்கையும் சம்பாதிச்சாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் ஐடியோட வளம் வந்துச்சு. அந்த டைமில் பார்த்திங்கன்னா பெங்களூர், மும்பை, டெல்லி, அப்புறம் சென்னை இந்த இடத்துல இருந்து மீட்டிங்க்குன்னு போன மக்கள் முன்னாடிலாம் முந்தின நாள் போயிட்டு இருந்தாங்க. அடுத்து என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, அன்னைக்கு காலையிலே கிளம்புனா கூட கரெக்டாக போயிடுவோம், இண்டிகோவில் போனால் கரெக்டாக போயிடுவோம் அப்படின்ற நம்பிக்கையும் சம்பாதிச்சாங்க. ஸோ இப்போ அவங்களுடைய ஆன் டைம் பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. ஏன்னா அவங்களோட ஃப்ளைட்ஸோட எண்ணிக்கையோ இரநூத்தி ஐம்பதாக உயர்ந்திருக்கு. ஆனாலும் மற்ற ஏர்லைன் கம்பெனிஸ்லாம் கம்பேர் பண்ணுறப்ப ஆன் டைம் பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஒரு நல்ல ஒரு ஏர்லைனாக தான் பார்க்கப்படுது. அடுத்தது route selection. Air India, Jet ஏர்வேஸ்லாம் அவங்களுடைய பெஸ்ட்டான ஃப்ளைட்ஸை இன்டர்நேஷ்னல் ரூட்ஸில் போட்டாங்க. டொமஸ்டிக் ரூட்ஸை பெருசாக ஃபோக்கஸ் பண்ணல. அப்படி இன்டர்நேஷ்னல் ரூட்ஸில் அப்படி பெஸ்ட்டான ஃப்ளைட்ஸ் போடும்போது அவங்களுடைய காம்படிட்டர்ஸோ மற்ற இன்டர்நேஷ்னல் கேரியர்ஸாக இருந்துச்சு. ஆனால் IndiGo என்ன பண்ணாங்கன்னா டொமஸ்டிக் ரூட்ஸை தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க. இது மூலமாக இந்தியாவில் இருக்கிற மிடில் கிளாஸ் மார்க்கெட்டை கைப்பற்றினாங்க. அடுத்தது மேக்ஸிமம் நிறைய ஃப்ளைட் கம்பெனிஸ் ஃப்ளைட்டை லீஸுக்கு தான் எடுப்பாங்க, சொந்தமாக வாங்க மாட்டாங்க. அப்படி லீஸுக்கு எடுக்கும்போது மாதம் மாதம் அவங்க ஒரு அமௌண்ட் கட்டணும். அப்போ இதில் எப்படி வருமானம் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஃப்ளைட்டை மேக்ஸிமமாக எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான், மெயின்டெனன்ஸ் டைமை தவிர்த்து. ஸோ IndiGo இந்தியாவில் அவங்களுடைய டேர்ன் அரவுண்ட் டைமும் ரொம்பவே கம்மி. இப்போ இந்த டேர்ன் அரவுண்ட் டைம் அப்படின்றது ஃப்ளைட் லேண்ட் ஆகி திருப்பி டேக் ஆஃப் ஆகிற டைமை தான் டேர்ன் அரவுண்ட் டைம்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுடைய டேர்ன் அரவுண்ட் டைம் ரொம்ப கம்மி அப்படின்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக மக்களை இறக்கி ஃப்ளைட்டை க்ளீன் பண்ணி திருப்பி டேக் ஆஃப் பண்ணுறாங்க. ஸோ இப்படி பண்ணும் போது ஃப்ளைட்டும் மேக்ஸிமமாக யூட்டிலைஸ் ஆகுது, வருமானமும் இன்க்ரீஸ் ஆகுது. கடைசியாக IndiGo அவங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸை டொமஸ்டிக் ரூட்ஸில் தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க இனிஷியல் இயர்ஸ் ஃபுல்லாக. அப்படி இருக்கும்போது அந்த காம்படிஷன்லாம் எப்படி காலி பண்ணாங்கன்னா கம்மியான ஃபேர் வச்சு. குறிப்பாக ஜெட் ஏர்லைன்ஸோட லாஸ்க்கு மெயின் காரணம் IndiGo முக்கால்வாசி டொமஸ்டிக் ரூட்ஸ்லலாம் காலி பண்ணாங்க. எப்படி காலி பண்ணாங்க? இந்த மாதிரி கம்மியான ஃபேர் வச்சு. ஒன்ஸ் அந்த ரூட்டில் காம்படிஷனே இல்லாதப்ப IndiGo மோனோபோலியாக ஒரு ரூட்டில் இருந்ததுக்கப்புறம் ஃபேரை இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஓவராலாக இண்டிகோவோட வெற்றிக்கு காரணம் அவங்களுடைய ஃபைனான்ஷியல் டிசிப்ளின், ப்ராப்பரான பிளானிங். இதே இது மிச்ச இந்தியன் ஏர்லைன்ஸில் இது பார்க்கப்படலை. இப்போ ஏர் இண்டியாலாம் எடுத்துக்கிட்டோன்னா ஆயிரம் கோடி கணக்கில் லாஸில் போயிட்டுருக்கு, ஸ்பைஸ் ஜெட் லாஸில் போயிட்டுருக்கு. ப்ராஃபிட்டில் ஓடுற ஒரே ஏர்லைன் தான் IndiGo தான். ஸோ இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வர இன்னொரு ஏர்லைன் எதுனா ஆகாஷா ஏர். ஆகாஷா ஏரில் வேலை செய்கிற நிறைய போர்டு மெம்பர்ஸ் இண்டிகோவோட ஆரம்ப கட்டத்தில் வேலை செஞ்சவங்க.
இன்னும் சில வருஷத்தில் இண்டிகோவுக்கு ஒரு பெரிய காம்படிஷனாக ஆகாஷா ஏர் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்றைக்கோ IndiGo அவங்களுடைய ஃபோக்கஸை ஸ்லோவாக இன்டர்நேஷ்னல் ரூட்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. லண்டன், டென்மார்க் இந்த மாதிரி தொலைதூர நகரங்களுக்கு ஃப்ளைட்டை லீஸ்க்கு எடுத்து ஆரம்பிச்சிருக்காங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அவங்களுடைய நம்பர் ஒன் இடத்த வேறு ஏதாவது ஏர்லைன் கம்பெனி பிடிக்கிறாங்களா அப்படின்னு. உங்களுடைய IndiGo அனுபவத்தை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.